குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சி இல்லாமல் இன்னைக்கு மேஷ ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை பார்க்குறோம். நேயர்களே, நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு மாதமும் ஃபாலோ பண்ற ஆட்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு போன மாச பலன்கள் எப்படி இருக்கின்றது இந்த மாச வீடியோல சொல்லுங்க. அப்பதான் இந்த மாத வீடியோ பார்க்குற மக்களுக்கு அது ஓரளவுக்கு உபயோகமா இருக்கும். சரி, நம்ம இப்ப பலன்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கின்றதை பார்த்துருவோம். மேஷராசி லக்னத்துக்கு உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அவர் அதிசார கதியில சஞ்சரிக்கிறாரு. 5ஆம் இடத்தில் கேது, 6ஆம் இடத்தில் சுக்கிரன், 7ஆம் இடத்தில் துலாத்துல சூரியன், 8ஆம் இடமான விருச்சிகத்துல புதன் மற்றும் செவ்வாய், 11ஆம் இடமான கும்பத்தில் ராகு, 12ஆம் இடமான மீனத்தில் சனி வக்கரமாக சஞ்சரிக்கிறாரு. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். மேஷராசி லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்காரு. 8ஆம் வீட்டில் இருந்தாலும் கூட அது அவருடைய சொந்த வீடு, ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. இது ஒரு சிறப்பான அமைப்பு. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், அதன் மூலமாக பண வரவு. நீண்ட காலமாக நடக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் எதேச்சையாக நடந்து முடியக்கூடிய சூழ்நிலை. அது ஒரு நல்ல காரியமாகவோ அல்லது அந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதன் மூலமாக ஒரு நல்ல பலனோ ஏற்படும். அட்டமாதிபதி 8ஆம் வீட்டில் ஆக்டிவ் ஆகிறதுனால, 8ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகிறதுனால தூரத்து சொந்தங்களோ அல்லது வயதான உறவினர்களோ யாருடைய மரணமாவது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அல்லது ஒரு மரண செய்தி காதில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் பெரியவங்க யாராவது இறந்து போய் அதன் மூலமாக ஒரு சொத்து பிரியறது, அதனுடைய பண சம்பந்தமான ஏதாவது ஒரு பங்கு உங்களுக்கு கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஏற்படலாம். ஏன்னா பொதுவாக 8ஆம் இடத்தின் மூலமாக நன்மைகள் நடந்தால் இந்த மாதிரி தான் நடக்கும். இன்சூரன்ஸ் பணம், இந்த மாதிரியான விஷயங்கள், காப்பீடு, சொத்து பிரியறது, பெரியவங்க போனதுக்கப்புறம் அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். அஜீரண கோளாறு அல்லது கழிவு உறுப்புகள் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு குழப்பம் ஏற்பட்டு அதுக்கு நீங்கள் மெடிக்கேஷன் அல்லது மருத்துவம் எடுத்துக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். குரு பகவான் அதிசாரம் பெற்று 4ஆம் இடத்துல உச்சமடைகிறாருங்க. திடீர் பண வரவு, ஆல்ரெடி உங்களுக்கு செவ்வாயால் பண வரவு இருக்குது. குருவாலையும் ஒரு சிறு பொருளாதார வளர்ச்சி, ஒரு குரு தரக்கூடிய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குன்னா ஒரு சின்ன இன்க்ரிமெண்ட்டு அல்லது ஒரு சின்ன போனஸு, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்களாக இருக்கலாம். அல்லது ஒரு எதிர்பார்க்காத ஒரு டீல் நம்ம கைக்கு வந்து ஒரு நல்ல அமௌண்ட் கைக்கு வருது. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த குருவால் ஏற்படக்கூடிய பொருளாதார வளர்ச்சிகளாக இருக்கும். கல்வி நிலை மேம்படும். பள்ளி கல்லூரிகளில் வேலை பார்க்குறவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி முன்னேற்றம் இருக்கும்.
வீடு, வாகனங்கள் வாங்குறது, விற்கிறது போன்ற விஷயங்களை இந்த மாதத்தில் நீங்கள் கையில் எடுத்து செஞ்சால் ரொம்ப சிறப்பு. கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் பிள்ளைகளால் சில மனக்குழப்பங்களும் சிறு சிறு மன வருத்தங்களும் ஏற்படும். சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் படிப்பு, ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயங்களை, பெரிய பிள்ளைங்களாக இருந்தால் அவங்க வாழ்க்கை, வேலை இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு சிறு சிறு மன வருத்தங்களோ அல்லது அவங்கள நினச்சி மனக்குழப்பமோ அல்லது பயமோ பிள்ளைங்க விஷயத்தில் இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாகவும் முன்னோர்களுக்கு திதி கடன்களை கரெக்டாக செய்கிறது மூலமாகவும் இந்த பிரச்சனையிலேருந்து சரியாகும். குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கக்கூடிய மேஷராசி லக்ன நேயர்களாக இருந்தாலும் கூட இந்த மாதம் உங்களுக்கு கன்சீவ் ஆகிறது கஷ்டம். இருந்தாலும் விநாயகர் வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் செய்கிற பட்சத்தில் சிறப்பான அமைப்புகள் அந்த கன்சீவிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லது நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் முன்னோர்களை வழிபாடு இந்த மாதத்தில் செய்ய செய்ய பூர்வீக சொத்து சம்மந்தமாக ஏதாவது பஞ்சாயத்து பைசல் இருந்ததுன்னா அது உங்களுக்கு தீர்ந்து உங்களுக்கான பங்கு கிடைக்கிறதுக்கான அட்லீஸ்ட் முதல் ஸ்டெப்பாவது எடுக்கப்படும் இந்த மாதம். ஆறில் சுக்கிரன் நீச்சமாக இருக்காருங்க. மனைவி அல்லது கணவன் சம்மந்தப்பட்டு ஏதாவது உடல்நல கோளாறுகள், அதற்கான ஏதாவது செலவுகள், அல்லது அவங்க மனைவியோட தொழிலுக்காகவோ அல்லது கணவனுடைய தொழிலுக்காகவோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒரு சின்னதாக ஒரு கடன் வாங்குற சூழல் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பூர்வ புண்ணிய அதிபதி நீச்சமாக இருக்கார். கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, உயர் அதிகாரிகளுக்கு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் கவனம். உங்கள் உயர் அதிகாரிகளால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனம். அரசாங்கத்துக்காக வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களும் இந்த மாதம் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு முடிவுகள் ஏற்படும்னு தோணல. அதனால் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தடை இல்லாமல் பார்த்துக்குங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு வேலை கிடைக்குது, ஒரு முக்கியமான புள்ளிக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் ஏதாவது வந்துச்சுன்னா இந்த மாதங்களில் நீங்கள் தயவு செய்து என்டர்டெயின் பண்ண வேண்டாம். தந்தையாரினுடைய ஆரோக்கியத்திலும் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்பா கூட முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. ஆண் மனைவி உறவுகளில் கொஞ்சம் சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கும். கவலைப்பட வேணாம், ஒன்றும் பயப்படாதீங்க, சரியாக போயிடும். அது மாதிரி காதலிக்கிற நபர்கள் உங்கள் காதலில் கவனம். மூணாவது நபர்கள் வந்து குழப்பி காதல் பிரியறதுக்கோ அல்லது உங்களே யாராவது ஒருத்தர்கிட்ட இருக்கிற தப்பு பெருசாக சூழல் காரணமாக ரொம்ப பெருசாக தெரிஞ்சு மற்றொருத்தர் வந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த டைமில் பிரிவுகள் ஏற்பட்டால் அது ரொம்ப பெருசாக போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிரிவுகளை தவிர்த்துருங்க. காதல் திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் காதலுக்கு வீட்டில் சொல்லக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் நீங்கள் தவிர்த்திடலாம். உங்களுக்கு குருவினுடைய உச்ச பலன் 10ஆம் வீட்டிற்கு பார்வை ஏற்படுகிறது. தொழிலில் மிகச்சிறந்த பலன்கள், ரொம்ப காலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கள் ப்ரமோஷன், எதிர்பார்த்த இடங்களில் வேலை கிடைக்கிறது, வேலையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல வேலை அமையிறது, தொழிலில் நல்ல லாபகரமான முன்னேற்றம், ஸோ அதாவது வேலை அமைப்புகளில் முன்னேற்றம், தொழிலில் வந்து வருமானம், புதுசாக ஒரு தொழில் வளர்ச்சி, புதிய நபர்கள் மூலமாக ஒரு ஆர்டரு, இந்த மாதிரி விஷயங்கள் தொழில் சார்ந்து நல்ல நல்ல முன்னேற்றங்களை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக நல்லா இருக்குது தொழில் விஷயம். இந்த மாதங்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு ரிசல்ட்டுகள் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சனி 12இல் வக்கரமாக இருக்கிறதுனால தேவையற்ற தண்ட செலவுகளை தவிர்த்துருங்க. தப்பான நபர்கள், தவறான வழிகாட்டுதல், குறுகிய காலத்தில் அதிக லாபம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்பி முதலீடுகளில் வந்துட்டு தேவையில்லாமல் நீங்கள் இறங்க வேண்டாம். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருங்க. நிதானமான வளர்ச்சியாக இருந்தாலும் நேர்மையான எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கக்கூடியதில் நீங்கள் வந்து முதலீடுகள் செய்கிறதுனாக்க செய்யலாம். கால் பகுதிகளில் நடக்கும்போதோ வண்டி ஓட்டும் போதோ நகங்கள், கணுக்கால், கெண்டைக்கால் இந்த மாதிரி பிசகிக்கிறது அல்லது நரம்பு சுருண்டுக்கிறது, நகத்தில் அடிபடுறது, இந்த மாதிரி கால் பகுதிகளில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாதிரி பட்டாசு வெடிக்கும் போது அந்த மாதிரி நேரங்கள்லையும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு சுக்கிரன் நீச்சமாக இருக்காரு, கவனமாக இருங்க. என்னதான் 10ஆம் இடத்துக்கு குரு உங்களுக்கு வந்து பார்வை செலுத்தினாலும் வேலை அப்படியே சுமாராக போயிட்டு இருக்குமே ஒழிய புதிய படைப்போ அல்லது புதிய முயற்சிகளோ அல்லது ஒரு பெரிய வாய்ப்புகளோ கை நழுவி போக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. கூட இருக்க நபர்களை முழுசாக நம்ப வேண்டாம், எச்சரிக்கையாக இருங்க. அதுலேயும் பெண்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணுங்கள் இந்த மாதத்தில். பொதுவாகவே மேஷராசி லக்ன நேயர்கள் இந்த மாதம் பெண்கள்கிட்ட கொஞ்சம் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுங்கள். அது வந்து நீங்கள் வந்து மனைவி சொந்தக்காரங்க அவங்கள விட்டுருங்க, வெளியிடத்து பெண்கள் மூன்றாவது நபர்கள் இவர்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த டைமில் தேவையில்லாத மனக்கசப்பு, தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் சிகப்பு. அனுகூலமான திசை கிழக்கு மற்றும் தென்கிழக்கு.
நேயர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்கின்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ PDF வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்க உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.